வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம பெயரெச்சம், வினையெச்சம் இதை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து பெயரெச்சம் பற்றி பார்க்கலாம். பெயரெச்சம் என்பது ஒரு முற்று பெறாத வினைச்சொல், அதை தொடரும் பெயர்ச்சொல்லால் முற்றும். அதாவது என்ன கேட்டிங்கன்னா, அந்த முற்று பெறாத வினைச்சொல், இந்த வினைச்சொல் முற்று பெறாத வினைச்சொல் வந்து பெயர்ச்சொல் வந்ததுக்கப்புறம் அந்த தொடர் வந்து முற்று பெறும். அதாவது தொடர் அல்ல வாக்கியம் முற்று பெறும். அதுதான் வந்து என்னுடைய அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா படித்தங்கிறது வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா முற்று பெறல. பாருங்க, படித்தான், சிரித்தான் அப்படின்னா அது வந்து முற்று பெற்ற ஒரு வினைச்சொல். இது வந்து பார்த்தீங்கன்னா படித்த, சிரித்த அப்படின்றது. அப்போ இது வந்து முற்று பெறாத வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்து இந்த அதுக்கப்புறம் என்னன்னா பெயர்ச்சொல் வருது. இந்த பெயர்ச்சொல் வந்ததுனால இந்த வாக்கியம் வந்து முற்று பெறுது. அதுதான் என்னுடைய அர்த்தம். பார்த்தீங்கன்னா படித்த குமரன், சிரித்த கவிதா. சரியா? அந்த மாதிரி எந்த வார்த்தைகளாக இருந்தாலும் வினைச்சொல் வந்து முற்று பெறாமல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு பெயர்ச்சொல்னால அந்த வாக்கியம் வந்து முற்று பெறும். இதுதான் பெயரெச்சம். அடுத்து வந்து நம்ம வினையெச்சம் பார்க்கலாம். வினையெச்சம் என்பது ஒரு முற்று பெறாத வினைச்சொல், அதை தொடரும் மற்றொரு வினைச்சொல், வினைச்சொல்லால் அந்த வாக்கியம் வந்து முற்று பெறும். இங்கே பாருங்க என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டுமே வினைச்சொல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம்ங்கிறது வந்து வினைச்சொல்லும் பெயர் சொல்லும் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க வினையெச்சம் என்பது இரண்டு வினைச்சொல் அல்லது இரண்டுக்கு மேற்பட்டது கூட வரலாம். இரண்டு வினைச்சொல். பாருங்க, ஆடு ஆடி அப்படிங்கிறதும் வினைச்சொல், பாடினான் அப்படிங்கிறதும் வினைச்சொல். இந்த ஆடி அப்படிங்கிற வினைச்சொல் வந்து முற்று பெறல. அதே மாதிரி சிரித்து பேசினான் அப்படிங்கிறத சிரித்து அப்படிங்கிறது வந்து முற்று பெறல. உண்டு மகிழ்ந்தான் அப்படிங்கிறது வந்து உண்டுங்கிறது வந்து முற்று பெறல. அப்போ இந்த வினையெச்சம்ங்கிறது என்னன்னா ஒரு முற்று பெறாத வினைச்சொல், அதை தொடரும் வினைச்சொல். அது வந்து அந்த வினைச்சொல் வந்து முற்று, அந்த வாக்கியம் வந்து முற்று பெறும். அந்த வினைச்சொல் வந்தால் அந்த வாக்கியம் வந்து முற்று பெறும். அதுதான் என்னுடைய அர்த்தம். பாருங்க, ஆடி பாடினான், சிரித்து மகிழ் பேசினான், உண்டு மகிழ்ந்தான். சரிங்களா? அதாவது இரண்டுமே வினைச்சொல்லால் முடிஞ்சதா அது வினையெச்சம். வார்த்தையில் வந்ததுன்னா வினைச்சொல்லும் பெயர் சொல்லும் வந்தால் பெயரெச்சம். சரியா? இதை நீங்கள் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காணொலி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.